சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வரக்கூடிய பங்களாதேஷ் பன்றிகள், ரோஹிங்கியா பன்றிகள் நிறைய பேர் இங்க சுத்திட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு இந்தியானா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அவனுங்களுக்கு நம்ம நாட்டை கண்டா ஆகவே ஆகாது. அவனுங்க நாட்டுல வழி இல்லாம தான் அவனுங்க இங்க ஊடுருவி வரானுங்க. நம்ம நாட்டுக்குள்ள சட்டவிரோதமா ஊடுருவி வரானுங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம நாட்டுல ஏகப்பட்ட சட்டவிரோத செயல்கள்ல ஈடுபடுறானுங்க. இது மாதிரி சட்டவிரோதமா உள்ள வரவனுங்க இங்க அமைதியா இருந்திருந்தா கூட பரவாயில்ல. இவனுங்களே இவனுங்க நாட்டுல நிம்மதியா வாழ முடியல, ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ முடியல, நாம இங்க பிச்சைக்கார வாழ்க்கை தான் வாழ்றோம்னு சொல்லிதான் நம்ம நாட்டுக்குள்ள சட்டவிரோதமா வரானுங்க. போக்குமாக்கு வேலைகளை செஞ்சு இங்க நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வரானுங்க. வந்ததுக்கு அப்புறமாச்சு மூடிக்கிட்டு இருக்கணும் தானே. ஆனா இந்த சட்டவிரோத பன்றிகள் கூட்டம் என்ன பண்ணுது? நம்ம நாட்டுக்குள்ள கலவரத்தை உண்டு பண்றானுங்க, தீவிரவாத சதி வேலைகள்ல ஈடுபடுறானுங்க. அவனுங்க இருந்த நாட்டை எப்படி சீரழிச்சானுங்களோ அதே மாதிரி நம்ம நாட்டையும் சீரழிக்கிறதுக்கான சதி வேலைகள்ல ஈடுபடுறானுங்க. இது மாதிரி சட்டவிரோதமா வரக்கூடிய பன்றிகள் நம்ம நாட்டை மட்டும்தான் இது மாதிரி நாசமாக்குறானுங்கன்னா அதான் இல்ல. இவனுங்க அமெரிக்காவுக்கு போனாலும் அங்க அதை தான் பண்றானுங்க. இவனுங்க லண்டனுக்கு போனாலும் அங்கேயும் இதை தான் பண்றானுங்க. பல ஐரோப்பிய நாடுகளிலும் இவனுங்க இதை தான் செஞ்சிருக்கானுங்க. இந்த இடத்துலதான் நீங்க ஒரு விஷயத்த கூர்ந்து கவனிச்சு பார்க்கணும். இவனுங்களுடைய புத்தி இருக்கு இல்லையா, கேடுகட்ட அழுகி போன ஒரு புத்தி இருக்கு இல்லையா, அந்த புத்தி பத்தி நமக்கு தெரியுதோ இல்லையோ பல அரபு நாடுகளுக்கு, பல சவுதி நாடுகளுக்கு நல்லாவே தெரியுது. அதனால தான் இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை பணம் கொழுத்த இஸ்லாமிய நாடுகள்ல உள்ள விடுறதே கிடையாது. இஸ்லாமிய அகதிகளை நம்மளுடைய நாடு ஏத்துக்கணும், அவனுங்களுக்கு தேவையான விஷயத்த நம்ம நாடு செஞ்சு தரணும் அப்படின்ற மாதிரி கொடி பிடிப்பானுங்க. ஃப்ரீ காசா, ஃப்ரீ பாலஸ்தீன் அப்படின்ற மாதிரி இங்க உட்கார்ந்துகிட்டு போராட்டம் பண்ணுவானுங்க. ஆனா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த பணக்கார இஸ்லாமிய நாடுகளாச்சும் இத மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமிய அகதிகளை ஏத்துக்கிறாங்களா? ஒரு அகதி, ஒரே ஒரு அகதிகளை கூட இஸ்லாமிய நாடுகள் இஸ்லாமிய அகதிகளை விடுறதே கிடையாது. இதுதான் ரியாலிட்டி, இதுதான் நடக்கிற உண்மை. ஆனா நாம இளிச்சவாயனுங்க பாருங்க, நம்முடைய பாரத தேசம் இளிச்சவாய தேசம் பாருங்க. இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய அகதிகளை, சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள வரக்கூடிய அகதிகளை அவனுங்களை உட்கார வச்சு சோறு போடணுமாமா. ஏண்டா நாங்க இந்த நாட்டுக்கு வரி பணம் கொடுக்கறது இந்த நாடு முன்னேறணும், எங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த நாடு செஞ்சு தரணும் அப்படின்றதுக்காக நாங்க கொடுக்குற வரியானது உங்களுக்கு ஏண்டா கொடுக்கணும், உங்களுக்கு ஏண்டா வேஸ்டா செலவு பண்ணணும்? உங்களால, உங்களை மாதிரி இஸ்லாமிய அகதிகளால எங்க நாட்டுக்கு என்னடா பெனிஃபிட்? நீங்க அப்படி என்னதானா எங்களுக்கு செய்றீங்க? நல்லது செஞ்சா கூட பரவாயில்ல, நீங்க அது கூட செய்ய மாட்டேன்றீங்களே. இங்க எங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை தானே செய்றீங்க, ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை தானே உருவாக்குறீங்க. சமீப காலமா நாடு முழுக்க இத மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமிய அகதிகளுக்கு எதிராக நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுக்குள்ள அகதிகளா சுத்தக்கூடிய, அகதிகள் முகாம்ல இருக்கக்கூடியவர்களை அவனுங்க நாட்டுக்கே அடிச்சு துரத்துங்க அப்படின்ற மாதிரியான குரல்கள் இப்ப அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. நம்முடைய உச்ச நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இத மாதிரி சட்டவிரோதமா இருக்கக்கூடிய பன்றிகளை உட்கார வச்சு சோறு போடாதீங்க, கேம்ப்ல உட்கார வச்சு அவனுங்களுக்கு சோறு போடாதீங்க, அவனுங்களை அவனுங்களுடைய நாட்டுக்கே அடிச்சு துரத்துங்க, டீபோர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை எந்த மாநில அரசு கேட்டதோ இல்லையோ, அஸ்ஸாமினுடைய மாநில அரசு, அங்க பாஜக தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க, அவங்க உச்ச நீதிமன்றம் சொன்ன விஷயத்த இறங்கி செஞ்சுட்டு வராங்க. தினம் தினம் பல பங்களாதேஷ் பன்றிகளை, பல ரோஹிங்கியா பன்றிகளை அடிச்சு துரத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட பாத்தீங்கன்னா அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய ஆயிரத்தி நானூறு சட்டவிரோத பங்களாதேஷ் பன்றிகளுடைய வீட்டை அஸ்ஸாம் மாநில அரசு டெமாலிஷ் பண்ணிருக்கு. அவனுங்க எல்லாருமே நம்ம நாட்டுக்குள்ள வீடு கட்டி குடியேறி சுகபோகமான வாழ்க்கைய வாழ்றதுக்கு யார் தெரியுமா உதவி பண்ணிருக்கா? வேற யாரு? அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்லாமியர்கள் தான். ஒரு சில நல்ல தேசப்பற்றுள்ள இஸ்லாமியர்கள் நம்ம நாட்டுக்குள்ள இருக்காங்க. ஆனா பல இஸ்லாமியர்கள் இப்படிதான் இருக்காங்க. சட்டவிரோதமா நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவி வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த இஸ்லாமியர்கள் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால நம்முடைய மத்திய அரசு இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி சட்டவிரோதமா உள்ள வரக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும் அடிச்சு துரத்தாம அவனுங்களுக்கு தேவையான விஷயங்களை இங்க செஞ்சு கொடுத்த லோக்கல் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க இல்லையா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவனுங்களையும் சேர்த்து அவனுங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்களோ அங்கே அடிச்சு துரத்தணும். அந்த சட்டவிரோத இஸ்லாமியர்களை அடிச்சு துரத்தக்கூடிய இடத்துக்கு இவனுங்களையும் இந்த உதவி பண்ண இஸ்லாமியர்களும் அடிச்சு துரத்தணும். அப்போ மட்டும்தான் இவனுங்க எல்லாருமே திருந்துவானுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மறுபடியும் இதே தான் செஞ்சுட்டு இருப்பானுங்க. இவனுங்க நாட்டுக்குள்ள வந்து அமைதியா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இவனுங்க இங்க ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்கணும் அப்படின்றதுக்காகவே ஏகப்பட்ட சதி வேலைகள்ல ஈடுபடுறானுங்க. நாம இந்த ஒரு விஷயத்த ஆரம்பத்திலேயே சரி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இங்கிலாந்தினுடைய நிலைமை எப்படி இருக்கோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வருங்காலங்களிலும் வரும். அந்த அளவு எக்ஸ்ட்ரீமா போற அளவுக்கு நம்முடைய அமித்ஷாலாம் சும்மா விட மாட்டாரு, வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. இருந்தாலும் இப்பவே இத மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தா மட்டும்தான் நம்முடைய நாடு சுபிக்ஷமா இருக்கும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழரை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கண்டென்ட் என்னன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான content, I love Muhammad versus I love Mahadev. இந்த ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு இல்லையா, இதை பற்றி தான் பார்க்க போறோம். இஸ்லாமியர்கள் எல்லை மீறி அனுமதியே வாங்காம எந்த ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. போராட்டத்துல குதிச்சது மட்டும் இல்லாம காவல்துறையினர் மீது கல்வீச்சும் நடத்தியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனையும் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், நேபாள் இங்கெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்ததோ அதே மாதிரியான ஒரு சம்பவம், அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நம்ம நாட்டுக்குள்ள நடக்கணும், இங்க ஒரு சிவில் வார் வரணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட சதி வேலைகள் இங்க நடந்துட்டு இருக்கு. அதுவும் வேணு வேணும்னு மத கலவரத்தை தூண்டுற மாதிரியான விஷயங்கள்ல இந்த அடிப்படைவாதிகள் ஈடுபடுறானுங்க. இது மாதிரியான விஷயங்கள் நடந்தது எங்க தெரியுமா? இப்போ நடந்துட்டு இருக்கிறது எங்க தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துல. உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யாரு அப்படின்றத இவனுங்க மறந்துட்டானுங்க போல. இவனுங்க பண்ணக்கூடிய விஷயங்களை பொறுமையா பொறுத்திருந்து பார்த்தாரு. எவ்வளவு பொறுமையா இருந்தாலும் இவனுங்க அடங்குற மாதிரியே தெரியல. அதனால நம்முடைய புல்டோசர் பாபா அவரு தீவிரமான ஆக்ஷன்ல இறங்கிட்டாரு. தன்னுடைய அதிரடி ஆக்ஷனை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய ஆக்ஷனை பார்த்ததுக்கு அப்புறமா இப்ப இவனுங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு குத்துதே குடையுதே அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு அழுதுட்டு இருக்கானுங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலி அப்படின்ற ஒரு இடத்துல வெள்ளிக்கிழமை தொழுக முடிச்சதுக்கு அப்புறமா அங்க இருந்த ஒரு சில இஸ்லாமியர்கள் I love Muhammad அப்படின்ற ஒரு பதாகைகளை அந்த நேம் போர்டுலாம் வச்சுக்கிட்டு போராட்டத்துல குதிச்சாங்க.
போராட்டத்துல போலீஸ்காரங்க மேல கூட தாக்குதல் நடத்தியிருக்கானுங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கானுங்க. காவல்துறையினர் அவங்கள கண்ட்ரோல் பண்ண பார்த்தாலும் அவங்க கண்ட்ரோல் ஆகவே இல்லை. தேவையே இல்லாம எந்த ஒரு காரணமும் இல்லாம திடீர்னு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள தடுக்க பார்க்கும் பொழுது அவனுங்க கல்லெல்லாம் தூக்கி போட்டிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே படிப்படியா படிப்படியா வளர்ந்து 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 தடியடி அளவுக்கு போயிருக்கு. ஆக்சுவலா இந்த I love Muhammad அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு இல்லையா, இது இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்திலேயே உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு சில இஸ்லாமியர்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனுக்கு முக்கியமான மூல காரணமே இந்த ஆண்டின் தொடக்கத்தில் I love Muhammad அப்படின்ற ஒரு விஷயத்த கான்ட்ரவர்சியா மாத்தினாங்க இல்லையா, அதுதான். நம்ம பிஎன்எஸ் சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி மூன்றின் கீழ் அனுமதியின்றி யாரும் போராடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இதையும் மீறி தான் இந்த இஸ்லாமியர்கள் போராட்டத்திலே குதிச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் போராட்டம் பண்றதுக்கான காரணம் வேணுமா இல்லையா, ரீசன் வேணுமா இல்லையா? எந்த ஒரு ரீசனும் இல்லாம திடீர்னு போராட்டம் பண்ணா காவல்துறை அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா, வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? சோ இவனுங்களை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக உத்தரப்பிரதேசத்துடைய காவல்துறை ஏகப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. ட்ரோன்கள்லாம் வச்சு கண்காணிப்புல ஈடுபட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்துல இஸ்லாமிய மதகுருவான மௌலானா தௌக்கிர் ராசா அப்படின்றவரு இஸ்லாமியர்களுக்காக ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. முகமது அவர்களை குறித்து யாரும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது, அவரை குறித்து எந்த ஒரு விமர்சனமும் யாரும் முன்னெடுக்க கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி இஸ்லாமியர்களை அந்த ஒரு மீட்டிங்க்கு அவர் கூப்பிட்டிருக்காரு. அந்த இடத்துல பாதுகாப்புக்காக ஏகப்பட்ட போலீஸ்காரங்க இருந்திருக்காங்க. இருந்தாலும் அங்க இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அங்க நடந்த மீட்டிங் ஆனது அப்படியே போராட்டமா மாறி இருக்கு. போராட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக காவல்துறையினர் அங்க போகும்பொழுது எங்களை அடிக்க வராங்க, எங்களை கண்ட்ரோல் பண்ண வராங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் இவங்க சொல்லி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் காவல்துறையினர் மீது கல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க. அந்த கல்வீச்சு சம்பவமானது நடந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் நம்மளுடைய காவல்துறை தடியடியை நடத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க பர்மிஷன் வாங்காம அந்த ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் காவல்துறை தடியடியை நடத்தியிருக்காங்க. ஆனா இந்த இஸ்லாமியர்கள், இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இந்த ஒரு விஷயத்தை அப்படியே மாத்தி ஏதோ காவல்துறை இஸ்லாமியர்களை அடக்குது ஒடுக்குது அப்படின்ற மாதிரி மாத்தி கொண்டு போயிட்டாங்க. பட் சோசியல் மீடியா அப்படின்றது இருக்குன்றதை இவங்க மறந்துட்டாங்க போல. இவங்க அங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மீட்டிங்ல இவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஆன்லைன்ல வந்துட்டு தானே இருக்கு. இவங்க தேவையில்லாத கருத்துக்கள் பேசுறது, அன்ரெஸ்ட் சிச்சுவேஷன் உருவாக்குற மாதிரி, மத கலவரம் தூண்டுற மாதிரி அங்க சில பல வேலைகள் இவங்க பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்திருக்கு. இதை எல்லாத்தையுமே இவங்க மூடி மறைச்சாலும் சோசியல் மீடியால வரக்கூடிய வீடியோஸ்களை இவங்களால தடுக்க முடியுமா? அதுதான் எல்லாருமே பாத்துட்டாங்களே, நீங்க என்னதான் பேசுறீங்க அப்படின்றதான் எல்லாருமே பாத்துட்டாங்களே. இப்ப வந்து விக்டிம் கார்டை தூக்கிட்டு வந்து பேசிட்டீங்கன்னா யாரு உங்களை நம்புவா? கான்பூர்ல பரவாபாத் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அங்க இந்த இஸ்லாமியர்கள் ஊர்வலம் போயிருக்காங்க. அங்கதான் first first I love Muhammad அப்படின்ற அந்த பேனர் ஆனது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஊர்வலத்துலதான் first first I love Muhammad அப்படின்ற பதாகைகளை ஏந்தி இஸ்லாமியர்கள் ஊர்வலமா போயிருக்காங்க. அந்த நேரத்திலேயே பல பேர் பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள் பண்ணக்கூடிய இந்த செயலானது தேவையில்லாதது, இவங்க ப்ரொவோக் பண்ற மாதிரியான காரியங்கள்ல ஈடுபடுறாங்க, காவல்துறை ஆரம்பத்திலேயே இவங்களை கண்காணிச்சு இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் சதி திட்டம் இருக்கா அப்படின்றத நீங்க கண்காணிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டே தான் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி கரெக்டா பாருங்க, இந்த இஸ்லாமியர்கள் எல்லாருமே I love Muhammad அப்படின்ற அந்த ஒரு கோஷத்தை வச்சுக்கிட்டு தான் இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளே பண்ணியிருக்காங்க. கான்பூர்ல ஆரம்பிச்ச இந்த ஒரு விஷயமானது அப்படியே லக்னோக்கு வந்திருக்கு, கௌசாம்பி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு, உன்னாவ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கு, காஷிப்பூர் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கு, அதுக்கப்புறமா ஹைதராபாத் வரைக்கும் வந்திருக்கு. எங்க ஆரம்பிச்சது எங்க வந்து முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா? இவங்க இது மாதிரி வேணும் வேணும்னே பண்றாங்க, இவங்க வந்து ப்ரொவோக் பண்றாங்க, இதுக்கு முன்னாடி சதி திட்டம் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுக்கேத்த மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு, பல விஷயங்கள் நடந்திருக்கு, போராட்ட காலத்துல கல்வீச்சு எல்லாம் நடந்திருக்கு. சோ யார் யாரெல்லாம் இது மாதிரி I love Muhammad அப்படின்ற ஒரு பதாகைகளை ஏந்தி இந்த ஊர்வலத்துல கலந்துகிட்டாங்களோ அவங்க மேல எல்லாம் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. சோ இவனுங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும், இவனுங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சில ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் I love Ram மற்றும் I love Mahadev அப்படின்ற மாதிரி இவங்க பதாகைகளை உருவாக்கி அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற மாதிரி இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. சி அவங்க பண்றது தப்புன்னா இவங்க பண்றதும் தப்பு தானே. I love முகமதுன்னு சொல்லக்கூடாதுன்னு இவங்க சொன்னாங்கன்னா அப்போ I love Raman சொல்றது, I love மகாதேவ்னு சொல்றது, இதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு அவங்களுக்கும் உரிமை இருக்குதானே. அவங்க பண்றதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றோம் சொல்லி இவங்க இது மாதிரி பண்ணாங்கன்னா அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்கு? இப்ப மாத்தி மாத்தி நம்ம இதே மாதிரி பண்ணிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா அங்க மத கலம் உருவாறதற்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இது எல்லாமே இவங்க ப்ரீ பிளான்டா தான் பண்றாங்க. ப்ரொவோக் பண்ணி ஏதாச்சும் ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க. உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரா யோகிஜி தான் இருக்காரு அப்படின்றது இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு முகமது அவர்களை பிடிக்கும்னா அது உங்களோட வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வீட்டோட வச்சுக்கோங்களேன். ஏன் பப்ளிக் பிளேசஸ்ல வந்து டிராபிக்ல நிக்கக்கூடிய வண்டிகள் மீது ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஸ்டிக்கரை ஒட்டுறீங்க? வீட்டு வாசல்ல, கடை வாசல்ல, உங்க ஏரியால ஏன் நீங்க பேனர் அடிச்சு தொங்க விடுறீங்க? இந்துக்கள் பண்டிகைகள் காலத்தின் பொழுது ஏன் நீங்க முட்டையை தூக்கி போடுறீங்க? செருப்பு ஏன் வீசுறீங்க? இந்து பண்டிகைகள் காலத்தின் பொழுது ஏன் நீங்க ஹிந்துக்கள் மீது முட்டையை தூக்கி வீசுறீங்க? ஏன் எச்சைய துப்புறீங்க? விநாயகர் ஊர்வலம் போகும் பொழுது ஏன் செருப்பை வீசுறீங்க? ஏன் எச்ச துப்புறீங்க? ஹிந்து பக்தர்கள் மீது ஏங்க கல்லு தூக்கி அடிக்கிறீங்க? இத மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு யோகிஜி சும்மா இருப்பாரா? எவெல்லாம் I love Muhammad அப்படின்ற ஒரு ஸ்டிக்கரை வீடுகளிலோ கடைகளிலோ அவங்களுடைய வாகனங்களிலோ ஒட்டி வச்சிருக்காங்களோ அவங்க மேலெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். நம்முடைய யோகிஜி அந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா எவன்லாம் I love Muhammad அப்படின்ற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினானுங்களோ அவனுங்களே அந்த ஸ்டிக்கரை கீழ்ச்சி போடுறானுங்க. ஏன் ஒட்டுவானே, ஏன் இப்ப கிழிப்பானே? ஏங்க அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கேன்னு சொல்லி போராட்ட களத்துல குதிச்சீங்க. உங்களை அடக்க வந்த போலீஸ்காரங்க மேல கல்லு தூக்கி வீசினீங்க. அந்த வீரம்லாம் இப்ப எங்க போச்சு? யோகிஜினுடைய ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கேள்விப்பட்ட உடனேயே எப்படி ஸ்டிக்கரை பிச்சு போட்டு தெரிச்சு ஓடுறானுங்க பாருங்களேன். அப்போ அஞ்சுவதும் அடிபணிவதும் யோகிஜிக்கு மட்டும்தானா? இதுல சட்டவிரோத பன்றிகளினுடைய இன்வால்மெண்ட் இருக்குமோ அப்படின்ற ஒரு கோணத்திலையும் விசாரணையை நடத்திட்டு வராங்க.
கலவரத்துல ஈடுபட்ட பல இஸ்லாமியர்கள் மீது கடுமையான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. அவனுங்களுடைய சொத்துக்களை அரசுடைமையாக்கி இருக்காங்க. பொது சொத்துக்களை எவ சேதப்படுத்தி இருந்தானோ அவனுங்களுடைய வீடுகளை, கடைகளை புல்டோசரை வச்சு டெமாலிஷ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இத மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனாலும் கொஞ்சம் கூட புத்தியே இல்லாம ஒரு சில இஸ்லாமியர்கள் அவங்க பண்றதையே தான் மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு எல்லாம் புத்தியே வராதா? ஒரு முறை இது மாதிரி பண்ணீங்க அப்படின்றதுனாலதான் உங்களுடைய வீட்டை கடைகளை இடிச்சாங்க. ஆனாலும் திருந்தாம மறுபடியும் மறுபடியும் ஏங்க அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்குறீங்க? காரணமே இல்லாம எந்த ஒரு நோக்கமும் இல்லாம ஏங்க கலவரத்துல ஈடுபடுறீங்க? ஏங்க போராட்டத்துல குதிக்கிறீங்க? ஏங்க காவலர்கள் மீது கல்லு தூக்கி போடுறீங்க? நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கூட்டத்துக்கிட்ட சொல்லியும் பார்த்தாச்சு, சூடும் வச்சாச்சு, தூக்கி உள்ளேயும் போட்டாச்சு, உள்ள தூக்கி போட்டு வாயில நாலு மிதியும் மிதிச்சாச்சு, அவனுங்க சொத்துக்களை புல்டோசரை வச்சு இடிக்கவும் செஞ்சாச்சு. ஆனாலும் திருந்தாம செய்யறதையே தான் செஞ்சிட்டு இருக்கானுங்க. தயவு செய்து கொஞ்சம் டாப் ஃப்ளோரை யூஸ் பண்ணுங்க, கொஞ்சமாச்சு இருக்கிற மூளையை யூஸ் பண்ணுங்க. அரசாங்கம் சொல்றதை கேளுங்க, நீதிமன்றம் சொல்றதை கேளுங்க. நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு கண்மூடித்தனமா இப்படியா சுத்திட்டு இருப்பீங்க, கண்மூடித்தனமான விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பீங்க. கொஞ்சமாச்சு கண்ணை திறந்து திறந்த புத்தகமா இருந்து நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை தான் பாருங்களேன். ஏங்க இப்படி சுத்திட்டு இருக்கீங்க? நீங்க பண்ணக்கூடிய விஷயத்தினால பாதிக்கப்படுறது உங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் தான். உங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் கஷ்டப்படுறாங்க. வயசானவங்க இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. இவங்களை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம இப்படியா சண்டை போட்டுட்டு சுத்திட்டு இருப்பீங்க. திருந்துங்கடா, திருந்துங்க, கொஞ்சமாச்சும் மனுஷனா வாழ பழகுங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.